சாங்ஸ்லாம் கேட்கும் பொழுது, ஏன்னா எனக்கு என் மாமனார் ரொம்ப ஸ்பெஷல். எனக்கு எனக்கு பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம். ஏன்னா நான் என்னோட தாய் மாமா தான் அவங்க. இருந்தாலும் எனக்கு வந்து நிரந்தரமான வேலையோ அதெல்லாம் எதுவும் இல்லை. டெலிவிஷன்ல இருந்த காம்பேரர் ஒரு எபிசோட் பண்ணா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். இப்போ பாலா ஏஞ்சலின்லாம் நிறைய வாங்குறாங்க இப்போ விஜய் டிவியில. ஏன்னா விஜய் டிவி வளர்ந்துருச்சு. இவங்க இந்த ஈவெண்ட்டுக்கே எனக்கு தெரிஞ்ச லட்சத்துல தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போல்லாம் நாலாயிரத்தி ஐநூறுரூபா தான் கொடுப்பாங்க. ஸோ பரவாயில்ல. ஆனால் எங்கள் மாமனார் என்ன சொன்னாருன்னா, அவன் ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறான், மெட்ராஸ்க்கு போய் சர்வே பண்ணுறதே பெரிய விஷயம், அவன் சினிமாவுக்கு போகணும்னு நினைக்கிறான், சப்போர்ட் பண்ணுவோம் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொன்னாங்க. எனக்கு இன்னைக்கு மேடை பார்க்கும் பொழுது நான் என் மாமாவுக்கு, மனோகர் மாமாவுக்கு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த மேடையில். அவங்க தான் என்னை தைரியமாக சப்போர்ட் பண்ணது. போடா ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணுறான், அவன் பண்ணணும்னு நினைக்கிறான், பண்றா பார்த்துக்கலான்னு சொல்லி. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நாற்பத்தி மூணு வயசுல எங்க மாமாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. அப்போ அவர் பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டார். ஏன்னா அவருக்கு ரெண்டு பொண்ணு, அந்த ரெண்டு பொண்ணுங்களை பார்த்துக்கணும். அந்த டைம் தான் எங்க அப்பா இறந்துருந்தாங்க. அப்போ என் அக்காவுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. நான் வேலை வேலைன்னு என் உயிருக்கு எதுவும் வந்துடக்கூடாது, இவங்களை பார்த்துக்கிறதுக்காக இருக்கணும்னு சொல்லி அவர் வேலையவே விட்டாரு. அப்புறம் எனக்கு சப்போர்ட்டும் பண்ணாரு. என் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன், அவர் வேலைக்கு போடா, ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பாரிடா, படிச்சிருக்கீல்லன்னு சொல்லாம உன் கனவை நோக்கி போடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனக்கு கிடைச்சிருக்க மாதிரி உங்களுக்கும் ஒரு மாமனார் கிடைச்சிருக்காங்க. அது ரொம்ப ஒரு அழகான ஒரு உறவு மாமனாருங்கிறது. ஆம், இந்த படம் இப்படி ஒரு டீம் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் சாங்ஸ் கேட்கும் பொழுது பயங்கரமா இருக்கு. அது சொல்லவே தேவையில்லை. யுவன் சாரும் விஷ்ணு சாரும் சேர்ந்தா அது ஒரு மேஜிக்கல் காம்பினேஷன் தான். நான் காலேஜ் படிக்கும்போது உங்க கேசட்ஸ் அவ்வளோ வாங்கி வச்சிருக்கேன். நான் ஒரிஜினல் கேசட் தான் வாங்குவேன். எனக்கு காலேஜ் படிக்கும்போது இருந்த ஆஹ், ரெண்டே பழக்கம் வந்து, ஒன்று சினிமா பார்க்கறது, இன்னொன்று கேசட் வாங்கி பாட்டு கேட்கறது. நமக்கு வேற இது இதெல்லாம் கிடையாது, காலேஜ் டைம்ல இருந்தே கிடையாது அது. ஸோ காசை சேர்த்து வைக்கிறது எல்லாமே சினிமா பார்க்கறதுக்கும் பாட்டு கேட்கறது மட்டும்தான். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, குறும்பு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த ரீமிக்ஸ் கல்ச்சரை கொண்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன் சார். ஃபர்ஸ்ட் சாங் நீங்க ஆரம்பிச்சு வச்சதுதான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரி அறிந்தும் அறியாமலும் பாட்டு கேட்டுட்டு தான் வந்து இந்த படத்தை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுனது. உங்களுடைய எல்லா படங்களும் அந்த மாதிரி. ஆஹ் உங்களோட எல்லா படத்தையும் நான் பார்த்திருக்கேன் சார், தேட்டரில் தான் பார்த்திருக்கேன், பாஞ்சா உட்பட போய் பார்த்திருக்கேன். அது நீங்க டைரக்ட் பண்ணியிருக்கீங்கன்ற ஒரு காரணத்தினால போய் பார்த்தேன். ஒரு பயங்கரமான ஒரு ஃபிலிம் மேக்கர் விஷ்ணு சார். அவருடைய அந்த கலர் சென்ஸாக இருக்கட்டும், ஆர்டிஸ்ட்டை ப்ரெசென்ட் பண்ற விதமா இருக்கட்டும், அந்த ஸ்டோரியை கொண்டு போறது, மியூசிக்காக இருக்கட்டும், ஒரு அது ஒரு புது ஃபீல்டில் இருக்கும். ஆம், நீங்க சொன்ன மாதிரி உங்களோட ரொமான்டிக் ஒரு ட்ராமா, அதுக்குள்ள ஒரு ஆக்ஷன் அப்படின்றது உங்களுக்கு புதுசு மாதிரி நாங்களும் அதை புதுசா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம் சார். அண்ட் இப்போ நீங்க ஸ்டேஜ்ல பேசும்போது கூட பார்த்தேன், நான் அதித்திட்ட கூட கேட்டுட்டு இருந்தேன், சார் எல்லாரையும் பாராட்டுறாரா திட்டுறாரா, ஆ you A you I will kill you அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா பாதி இங்கிலீஷ்ல வேற இருந்துச்சு சார், கொஞ்சம் புரியல வேற எனக்கு. அது- அந்த எனர்ஜி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். அது உங்களுடைய படங்கள்லயும் இருக்கு. இந்த படம் இன்னும் ஸ்பெஷலாக இருக்கு. அண்ட் ஷேர்ஷா ஒரு அமேசிங்கான ஃபிலிம். நான் சார் அன்னைக்கு பார்க்கும்போது கூட சொன்னேன், அமரன் வந்து ஃபர்ஸ்ட் அந்த டீசர் ட்ரெய்லர்லாம் வரும்போது தமிழ் சினிமால இருந்து ஒரு ஷேர்ஷா அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஒரு ஒரு அப்படி ஒரு ஷேர்ஷா மாதிரி ஒரு படம் எடுத்துட்டு அதுக்கு வேற ஒரு கான்ட்ராஸ்டா இப்போ நேசிப்பாயான்னு ஒரு ஃபிலிம் எடுத்திருக்கிறாங்க சார். ஸோ ஷேர்ஷா என்ன பண்ணிச்சோ மேஜிக், அது இந்த நேசிப்பாயா இங்கே இப்போ பண்ணும் நம்புறேன் சார். ஒரு ஃபென்டாஸ்டிக்கான release date Jan fourteen Pongal. And Akash bro, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரிலீஸே வந்து பொங்கல் ரிலீஸாக அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே கரெக்டாக செட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆம், ஒரு ஒரு பெரிய சிக்ஸராக அடிச்சிருங்க, ஸ்டேடியம்க்கு வெளியே பால் போய் விழுகிற மாதிரி நடந்துடணும்னு நினைக்கிறேன்.